எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிறு பிள்ளைகளைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித வாழ்வின் பல்வேறு தளங்களில் நிகழ்ந்து வரும் பல்வேறு வளர்ச்சிகள் நம்மிடம் இயல்பாக உள்ள குழந்தை மனநிலையை மாசுபடுத்தி வருகிறது என்பதுதான் இன்றைய நிதர்சனம். ஏனெனில் இன்று நம்மிடமுள்ள திறந்த மனம், கபடற்ற பேச்சு, கருணை மிகுந்த பார்வை போன்ற அருட்கொடைகள் குறைந்து கொண்டே வருகிறது. இதன் விளைவு மனித வாழ்வில் குழந்தை பருவம் எவ்வளவு முக்கியம் என்ற உண்மையை மறைத்து விடுகிறது. இதனால் குழந்தை பருவத்தில் அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள், தர வேண்டிய முக்கியத்துவம், கொடுக்க வேண்டிய பயிற்சிகள் ஆகியவற்றை மறந்து அவர்களை ஒருவித வருவாயற்ற செலவீனங்களாகவே பார்க்கிறோம், நடத்துகிறோம். இத்தகைய புரிதல் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிப்பதோடு நம்மையும் பல்வேறு மன உளைச்சலுக்கு இட்டுச் செல்லுகிறது. எனவேதான் குழந்தைகளின் மனநிலையை பெற்று இறையாட்சிக்கு நாம் உட்பட வேண்டும் என்று இயேசு அழைக்கிறார். இத்தகைய அழைப்பு யூத சமூகம் குழந்தைகளை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தியது என்பதை வெளிப்படுத்தியது. குழந்தை மனம் கொண்டவரவரும் கடவுளை கண்கூடாக காண முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக புனித பவுலடிகளாரும் 1 கொரிந்தியர் 15:8 கூறுகிறார். இயேசுவின் பிறப்பும் இதை உறுதி செய்கிறது. எனவே நம் அன்றாட வாழ்வில் எந்த நிலைக்கு உயர்ந்தாலும் குழந்தை மனநிலையை இழந்து விட்டோமானால் எவற்றைக் கொண்டு மன நிறைவுடன் வாழ முடியும் என்று சிந்திக்க வேண்டும்.
ஏனெனில் கபடமற்ற குழந்தை மனதால் மட்டுமே பிறரை குறைநிறைகளோடு ஏற்று இருப்பதை பகிர்ந்து இறையாட்சிக்கு உட்பட முடியும். குழந்தைகள் உங்கள் மூலமாக வந்தவர்கள், ஆனால் உங்களுக்குள் இருந்து வரவில்லை. அவர்களிடம் நீங்கள் உங்களுடைய அன்பை வழங்கலாம், ஆனால் உங்களுடைய சிந்தனைகள் அல்ல என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.